அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு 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 ஓட்டு, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு ஓட்டு ஓட்டு. நான் தான் உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். அலமேலு உங்க அலமேலு. இன்னைக்கு என்ன நம்ம பாட்டு பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அம்மா பாட்டு தான் இன்னைக்கு நம்ம பாட போறோம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு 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 ஓட்டு, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு ஓட்டு ஓட்டு. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு ஈய தூர ஓட்டு ஓட்டு ஓட்டு. உன்னை போல் ஒரு நல்லோர் ஊரில் எங்கும் உண்டோர், என்றும் என்னால் உங்கள் தொல்லை ஏதும் உண்டோ, தொல்லை ஏதும் உண்டோ. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறை போட்டு ஈய தூர ஓட்டு ஈய தூர ஓட்டு. அப்பாடி, இன்னைக்கு நம்ம சூப்பரா பாட்டு பாடிட்டு அம்மா பாட்டு. இன்னைக்கு இந்த பாட்டு எங்க அம்மா மொபைல பார்த்துட்டு எனக்கு உம்மா உம்மா கொடுத்து என்ன கொஞ்சுவாங்க கொஞ்சுவாங்க. அப்பாடி, ஓகே. அலமேலு உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். தத்தா பாய்.